ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்கீரையை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து உப்பு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை, வெறும்னே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லாவே வதங்கிடுச்சு. இது சூடு ஆறட்டும். இப்போ வந்து அடிக்கடி சாயந்தர நேரத்தில் மழை வருது. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி சுட சுட ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எத்தனை சாப்பிட்றாங்கன்னே தெரியாது, சுட சுட காலியாகிக்கிட்டே இருக்கும். இது நல்லாவே வதங்கிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பவுலில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு அதை நல்லா நான் வேக வச்சு தோல் எடுத்துட்டு மசிச்சு அதையும் இந்த வெங்காயத்தை கூடயே நான் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு வச்சுருந்தீங்கன்னா கையில் மசித்தோடனே மாவு மாதிரி மசிஞ்சிடும். இப்போ இது கூடவே நம்ம வந்து வதக்கி வச்சோம் இல்லையா முருங்கைக்கீரை, அது சூடு ஆறிடுச்சு, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்து நம்ம கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து நம்ம சப்பாத்திக்கு கோதுமை மாவு பிசைவோம்ல, அதே மாதிரி பிசைஞ்சு சப்பாத்திக்கு எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து திரட்டி வச்ச சப்பாத்தி மாவு மேலே வந்து இந்த மிக்ஸ் பண்ண கீரை, உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து மேலே ஃபுல்லும் நம்ம தடவி விட்டுக்கலாம். இது தடவுற மாதிரி இருக்காது, ஏன்னா வந்து நம்ம முருங்கைக்கீரை சேர்த்ததுனால நம்ம எடுத்து ஃபுல் பண்ணி அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரோல் மாதிரி சுற்றிட்டு கத்தியில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கட் பண்ணும்போது அந்த கீரைலாம் போட்டதுனால கொஞ்சம் வெளியே வரும். நீங்கள் அதில் கையில் வந்து வெளியே வராத அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. கோதுமை மாவுன்றதுனால அது வந்து நல்லாவே ஒட்டிக்கும். கையில் நல்லா அழுத்தி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதை ஒரு நாலு நாளாக எத்தனை பிடிக்குமோ அத்தனை அளவு ஒரு நாலு நாளாக போட்டுட்டு நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு பீஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா எத்தனை சாப்பிட்றீங்கன்னே தெரியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையில் சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.